நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரியோ டீம் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. யாராவது விட்டு இருந்தால் மன்னிச்சிருங்க. இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. Thank you. அது தான் இப்போ ஏதாவது வரும்னு பார்த்தேன். எங்கள் சார் விஜய் சேதுபதி சார் எப்படி விட்டுருவோம் சார்? நீங்கள் எதுவுமே பண்ணல சார், அதனால தான் சார். வாங்க சார், நீங்கள் சென்டரில் நிற்கணும். வாங்க சார். எனக்கு ரொம்ப பிடிச்சவர். ஆண்டவன் கட்டளையிலிருந்து ஆரம்பித்தேன் சார் நான். என்னப்பா கதையை சொல்லிட்டுமா? அது எடுத்துட்டாங்கப்பா ரெண்டாயிரத்தி பதினாறுல. ரொம்ப ரெண்டு பேரும் அப்படியே பயணிச்சுட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி சார். முடிச்சுக்கலாம் சார்.
கேக்குதா நான் பேசுறது? ஆ, நன்றி சார்.
ரொம்ப நன்றி. யாராவது ரொம்ப
வந்து விழாவை சிறப்பிச்சது ரொம்ப நன்றி சார். பத்திரம் போயிட்டு வாங்க ஊருக்கு.
ஏன்னா.